அரசு உயர்நிலைப் பள்ளி இடையர்பாளையம் குயில் வில்லிசை குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாக இயற்கையை வணங்குபவர்கள்.
நாமளும் தமிழர்கள் தானே, நாமளும் வணங்குவோம்.
ஆதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, வில்லிசையால் உன் புகழை பாடிட பாடிட நாங்கள் பாடிட, உயர்ந்தவனே உம்மை நாங்கள் போற்றினோம், ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம்.
அக்கா, உலகத்தையே கட்டி காக்கிற ஆதவனை வணங்கியாச்சு.
ஆமா வணங்கியாச்சு.
நம்ம நடுவர்களுக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாமா?
சொல்லிடுவோம். வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா. என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் வணக்கம் ஐயா, வந்திருக்கும் நடுவருக்கும் வணக்கம் அம்மா. வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் வணக்கம் சொல்லிட்டோமேம்மா, நீ என்னம்மா தனியா சொல்ற?
அக்கா எல்லோருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா சொல்லியாச்சு.
ஆமா சொல்லியாச்சு.
ஆனா ஒரு சந்தேகம்,
அதுக்குள்ள உனக்கு சந்தேகம் வந்துருமே, என்ன சந்தேகம்?
இன்னைக்கு நம்ம என்ன தலைப்புல பாட போறோம்?
இது கூட தெரியாம தான் ஃபுல் மேக்கப்ல கிளம்பி வந்தியாமா.
இன்னைக்கு என்ன தலைப்புனா பசுமையும் பாரம்பரியமும்.
ஓ அப்படியா?
ஆமா அப்படித்தான்.
இவங்க பேசிட்டே இருப்பாங்க, நீங்க ஆரம்பிங்கக்கா.
தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. கம்மாங்கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சொல காட்டிலையும் சொப்பன்ன தோப்பிலையும் சுத்தி திரிஞ்சோமே சுதந்திரமா சரகடிச்சு முத்தி குளிச்சோமே முழு நிலவு வெளிச்சத்தில. தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. எவ்வளவு சந்தோஷமான நினைவுகள் இல்லையா?
அதுக்குள்ள என்னமா அவசரம், இன்னும் இருக்கு, முழுசா கேளு.
ஆற்று கரை பக்கம் ஆத்தங்கால் தண்ணியில தவணியில் மீன் பிடிச்சு கண்டதெல்லாம் ஏன் மறந்த. தண்ணி பட்டிருச்சோ தரிசனம் தான் குறைஞ்சிருச்சோ, தின்னு சலிச்சிருச்சோ தெய்வ குத்தம் ஆகிருச்சோ, தின்னு சலிச்சிருச்சோ தெய்வ குத்தம் ஆகிருச்சோ. தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. இதெல்லாம் நல்லாதான் இருக்கு, இப்ப எங்க இருக்கு?
அதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்?
அதுக்கு நான் வழி சொல்றேன். நம்ம முன்னோர்கள் பாரம்பரிய முறையா
அக்கா, அத பார்த்தா சொல்லுங்க கேப்போம்.
தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, ஒளிஞ்சு போக தேவையில்ல. தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, ஒளிஞ்சு போக தேவையில்ல.
தாவரெல்லாம் வைத்தியம்னு சொல்றீங்க, எந்த தாவரம் எந்த நோய்க்குன்னு விளக்கமா சொல்லுங்க.
மூட்டு வாதம் போக்கும் நம்ம முடக்கத்தான், நம்மள முட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தும் நடக்கத்தான். காட்டு யானை பலம் கொடுக்கும் முருங்கதான், நம்ம கண் பார்வைய வளர வைக்கும் மருந்துதான். இதய நோய்க்கு நல்ல சத்த கொத்தமல்லி, நமக்கு இரும்பு சத்து வாரி தரும் அள்ளி அள்ளி. நீங்க இத்தனை தாவர வகை சொல்றீங்க, இந்த காலத்துல யார் இதெல்லாம் சாப்பிடுறாங்க? Pizza, burger, Pepsi, Coca Cola இதெல்லாம் தானே சாப்பிடுறாங்க.
எழுபத்தி ரெண்டு நோய் ஒரு வைக்கிட்ட மருத்துவமனைக்கு வராங்க. ஒரே மாத்திரையில சரியாகணும்னு சொல்றாங்க. அதுக்கு ஏமாத்திர மாத்திரை தான் கொடுப்பாங்க.
நம்ம முன்னோர்கள் சும்மாவா சொன்னாங்க உணவே மருந்துன்னு? இயற்கையில கிடைக்கிற எல்லாத்தையும் ஒதுக்காம சாப்பிட்டாலே எந்த நோயும் நம்மளை திரும்பி பார்க்காம ஓடி போயிடும். ஓ, பித்தம் நீக்கி ரத்தத்தையும் சுத்தம் செய்யும், வயிற்று பிணிய போக்கி அகத்திக்கீரை யுத்தம் செய்யும், சக்கரை நோய குணப்படுத்தும் சிறுகீரை.
தாம் தக்க தக்க ஜொன்னு தன்னேக்கு தக்க ஜம் தீம் தக்க தன்னேக்கு தக்க ததிங்கின்னத்தும் தாம் தக்க தக்க ஜன்னு தன்னேக்கு தக்க ஜம் தீம் தக்க தன்னேக்கு தக்க ததிங்கின்னத்தோ. உழுவோன் உலகிற்கு அச்சாணி, அவன் உலக உயர்வுக்கு ஏணி. பஞ்சம் போக்கிடும் தொழிலாளி, பாருக்குள்ளவனே முதலாளி. உழுவோன் உலகுக்கு அச்சாணி, அவன் உலக உயர்வுக்கு ஏணி. பஞ்சம் போக்கிடும் தொழிலாளி பாருக்குள்ளவனே முதலாளி. தாம் தாம் தீம் தீம் தன்னேக்கு தக்க ஜும் தோம் தோம் நம் நம் தன்னேக்கு தக்க நம். தாம் தாம் தீம் தீம் தன்னேக்கு தக்க ஜும் தோம் தோம் நம் நம் தன்னேக்கு தக்க நம். வைகறை பொழுதில் துயில் எழுந்து ஏர் களப்பயிர் தினமும் தோள் சுமந்து வஞ்சியோடு அவன் போகையிலே குயில் பாடுமடி மயிலாடுமடி. வைகறை பொழுதில் துயில் எழுந்து ஏர் களப்பயிர் தினமும் தோள் சுமந்து வஞ்சியோடு அவன் போகையிலே குயில் பாடுமடி மயிலாடுமடி. தாம் தன்னம் தனக்கு தீம் தன்னம் தனக்கு தோம் தன்னம் தனக்கு திந்தழாங்கு தருகிடத்தோம். தாம் தன்னம் தனக்கு தீம் தன்னம் தனக்கு தோம் தன்னம் தனக்கு திந்தழாங்கு தருகிடத்தோம். காவேரி கரை புரண்டு அவன் கழனியெல்லாம் பாயுமடி. அது கங்கையோடு இணைந்து விட்டால் நம் கண்ணீரே மிஞ்சுமடி. காவேரி கரை புரண்டு அவன் கழனியெல்லாம் பாயுமடி. அது கங்கையோடு இணைந்து விட்டால் நம் கண்ணீரே மிஞ்சுமடி. தாம் தாம் தீம் தீம் தோம் தோம் தருகிடதாம் நம் நம் தாம் தாம் தீம் தீம் தருகிடதாம். தாம் தாம் தீம் தீம் தோம் தோம் தருகிடதாம் நம் நம் தாம் தாம் தீம் தீம் தருகிடதாம். பசுமை புரட்சியை வளர்த்திடுவோம் என்றும் பசியை போக்கிட உழைத்திடுவோம். மூன்று போகம் நெல் விளைத்து நம் பாரதம் செலுத்திட உழைத்திடுவோம். பசுமை புரட்சியை வளர்த்திடுவோம் என்றும் பசியை போக்கிட உழைத்திடுவோம். மூன்று போகம் நெல் விளைத்து நம் பாரதம் செலுத்திட உழைத்திடுவோம். நம் பாரதம் செலுத்திட உயர்த்திடுவோம். நம் பாரதம் செலுத்திட உழைத்திடுவோம். நம் பாரதம் செலுத்திட உயர்த்திடுவோம்.
நாட்டோட தொன்மை சிறப்ப சொல்ல போறேன் கேளு. தமிழ் நாட்டோட தொன்மை சிறப்ப சொல்ல போறேன் கேளு. பசுமையோட பாரம்பரியம் நிறைஞ்ச ஊரு பாரு, நிறைஞ்ச ஊரு பாரு. கனலும் மலையும் காட்டு வனமும் நிறைஞ்ச ஊரு பாரு. கல்லும் மண்ணும் தோன்ற காலத்து மூத்த குடி பாரு, மூத்த குடி.
பாரு ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ ஏலாலங்கடி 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 ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ. ஏறு பூட்டிய சங்கட்டி வாழ்ந்தவங்க நாங்க. ஆடி பட்டம் தேடி விதைச்சு உழவு செய்வோம் நாங்க. உப்பு தவிர வேறதையும் விலைக்கு வாங்க மாட்டோம். தற்காப்பு வாழ்க்கையத்தான் வாழ்ந்து வந்தோம் நாங்க, வாழ்ந்து வந்தோம் நாங்க. தந்தன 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 தந்தான தந்தன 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 தந்தான. பல்லாண்டு காலம் முன்பே வைத்தியத்தை செஞ்சோம், சித்த வைத்தியத்தை செஞ்சோம். நேத்து வந்த கொரோனாக்கும் கபசுர குடிநீர், எங்க கபசுர குடிநீர். எந்த நோய் வந்தாலும், ஏய், எந்த நோய் வந்தாலும் மருத்துவம் காப்பாத்தும், சித்த மருத்துவம் காப்பாத்தும். நோய்க்கு மருந்து தேவையில்லை, வள்ளுவரின் வாக்கு, வள்ளுவரின் வாக்கு. ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ ஏலாலங்கடி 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 ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புது பைக் வாங்கியிருக்காங்கப்பா. அதில் அப்போ எல்லாரும் காலேஜுக்கு வராங்க. எனக்கும் ஒரு புது பைக் வாங்கித்தாங்கப்பா. தம்பி விக்னேஷ், புது பைக்கா? தம்பி, நம்ம குடும்ப சூழ்நிலை பார்த்துட்டு தானப்பா இருக்க. விவசாய தொழில்னாலே ஏழை தொழில் தானப்பா. உனக்கு கஷ்டப்பட்டு தானப்பா காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு இருக்கேன் பா. அதனால தான்ப்பா சொல்கிறேன், இந்த இடத்துல விற்று நம்ம டவுன் சைடு போய் ஜாலியாக வாழலாம்ப்பா. நீங்கள் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறீங்க. தம்பி, என்னோட பாரம்பரிய தொழில் விவசாயத்தை விட்டு நான் எப்பவுமே வரமாட்டேன் தம்பி. என்ன, நம்ம இந்த இடத்தையெல்லாம் விற்று நம்ம டவுன் சைடு போனால் அப்புறம் யார் தம்பி விவசாயி பாப்பா? எதை பொங்கி தம்பி மக்கள் சாப்பிடுவாங்க? அப்பா, இப்போ நம்ம கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழணுமாப்பா? எதுப்பா கஷ்டம்? உலகத்திலேயே உயர்ந்தவன் யார் தெரியுமா? மொத்தம் பசிக்கு வேர்வையை சிந்தி மக்களுக்கு சோறு தரானே அவன் தான் விவசாயி. இப்போ சொல்லுப்பா, யார் உயர்ந்தவன்? தம்பி, உனக்கு ஒன்று தெரியுமா? விவசாயி சேத்துல கால் வச்சாதான் மக்கள் சோத்துல கை வைப்பாங்க.
எங்க ஒரு மரத்தை கூடி காணோம். அதோ அங்க ஒரு மரம் தெரியுது, போய் வெட்டலாம்.
ஏய், என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, மாடி வீடு கட்டணும்னு மரத்தை வெட்டிட்டு இருக்கேன்.
என்ன மரத்தை வெட்டியா? நீ எல்லாம் படிச்சிருக்கியா?
ஓ, படிச்சிருக்கனே.
என்னத்த படிச்சு என்ன புண்ணியம்? ஆசிரியர் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்னாங்க?
குழந்தைகளா, நாம் இன்று பார்க்க போகும் பாடம் காடுகள். காற்றை தருவோம்.
மரங்கள்.
ஆ, நன்று. மரம் மண்ணிற்கு வரம். மரம் இல்லை என்றால் நாம் உயிர் வாழ இயலாது. மரம் காற்று மாசுபாட்டையும் மண்ணரிப்பையும் தடுக்கிறது. மரம் பிராணவாயுவையும் பிராணவாயுவையும் மழைப்பொழிவையும் தருகிறது. நாம் இனி வரும் தலைமுறைக்காக நிழல் தரும் மரங்களையும் தூய காற்றையும் விட்டுச் செல்ல வேண்டும். இதற்காக நாம் ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா?
எடுக்கலாமே.
மரத்தை வெட்ட மாட்டேன்.
மரத்தை வெட்ட மாட்டேன்.
அதற்கு மாறாக மரத்தை நட்டு வளர்ப்பேன்.
அதற்கு மாறாக மரத்தை நட்டு வளர்ப்பேன்.
சுற்றுச்சூழலை மாசுபடுத்த மாட்டேன்.
சுற்றுச்சூழலை மாசுபடுத்த மாட்டேன்.
அதற்கு மாறாக சுற்றுச்சூழலை காப்பேன்.
அதற்கு மாறாக சுற்றுச்சூழலை காப்பேன்.
இப்ப ஆசிரியர் சொன்னது உனக்கு ஞாபகம் வந்துருச்சா?
ஆமால, மரத்தை வெட்டக்கூடாதுன்னு உறுதிமொழியெல்லாம் எடுத்தோம். அது தெரியாம நான் மரத்தை வெட்டிட்டேன். இனிமேல் மரத்தை வெட்டவே மாட்டேன். மரத்தை எல்லாத்தையும் நட்டு வளர்க்கதான் சொல்லுவேன். ஏ வாங்க வாங்க, எல்லாம் மரத்தை நடலாம்.
வீட்டிற்கொரு மரம் வளர்ப்போம், நாட்டு வளம் காப்போம்.
நான் தான் மரம். நான் மனிதர்களுக்கு எந்த தீங்கும் செய்வதில்லை. நான் நிழல் தருகிறேன், கனி தருகிறேன். சிறுவர்கள் என்னை சுற்றி விளையாடுவார்கள். அப்படி இருந்தும் என்னை ஏன் வெட்டுகிறீர்கள்? சிந்தியுங்கள்.